கற்றாழை ஜெல்லில் வைட்டமின்கள் மற்றும் தாதுக்கள் உள்ளன. இது கூந்தலை வலிமையாக வைக்க உதவுகிறது. இதில் கொழுப்பு அமிலங்கள், வைட்டமின் இ, பி12, சி மற்றும் இ உள்ளன. அரிசி மாவில் உள்ள அமினோ அமிலங்கள் பாதிக்கப்பட்ட கூந்தலை சரி செய்ய உதவுகிறது. விரல் நுனியைக் கொண்டு இந்த கலவையை எடுத்து கூந்தலில் அப்ளை செய்யுங்கள். கூந்தல் முழுவதும் அப்ளை செய்து கொள்ளுங்கள். அரிசி மாவு 4 டேபிள் ஸ்பூன், கற்றாழை ஜெல் ஆகியவற்றை எடுத்துக்கொள்ளுங்கள். நல்ல பிரஷ்ஷான கற்றாழை ஜெல்லை எடுத்து தண்ணீரில் நன்றாக கழுவிவிட்டு கற்றாழையில் சதைப்பற்றுள்ள பகுதியை ஒரு ஸ்பூன் கொண்டு எடுத்துக்கொள்ளுங்கள். அதை மிக்சியில் போட்டு அரைக்கவும். ஒரு சிறிய கிண்ணத்தை எடுத்து அதில் கற்றாழை மற்றும் அரிசி மாவை சேர்த்து கலக்குங்கள். ஒரு கரண்டியை கொண்டு நன்கு கலக்குங்கள். ஒரு 30 முதல் 40 வரை நிமிடங்கள் hair மாஸ்கை தலைமுடியில் அப்படியே வைத்திருங்கள். பின்னர் வெதுவெதுப்பான நீர் கொண்டு கழுவுங்கள். கூந்தல் வளர்ச்சி மேம்படும். கூந்தல் பொலிவாக இருக்கும். கற்றாழை ஜெல்லில் வைட்டமின் ஏ, சி மற்றும் இ போன்ற சத்துக்கள் உள்ளன. இது செல் வளர்ச்சியில் முக்கிய பங்கு வகிக்கிறது. இது மயிர்கால்களை வலுவாக்குகிறது. செபொர்ஹெக் டெர்மடிடிஸ் என்ற பொடுகு பிரச்சினையை போக்குகிறது. இது உச்சந்தலை அரிப்பு மற்றும் வறண்ட சருமத்தை போக்குகிறது. பொடுகு தொல்லையை போக்குகிறது. இந்த hair மாஸ்கை வாரத்திற்கு 2 முறை கூந்தலில் அப்ளை செய்யுங்கள். நிச்சயம் நல்ல மாற்றத்தை கூந்தலில் காண முடியும்.